கடந்த ஒரு சில வாரங்களுக்கு முன்பு பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் ரவுடிகளால் கொலை செய்யப்பட்டது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் மக்கள் அனைவருமே பதற்றத்தில் இருக்கின்றனர். அந்த பதற்றத்தை இன்னும் மக்களுக்கு அதிகப்படுத்துவது போன்று சில சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற ஆரம்பித்திருக்கின்றன. சையத் கரீம் என்ற நபர் ரெட்டேரி சந்திப்பில் இருக்கும் KRM 99 delight அபார்ட்மெண்டிற்கு கடந்த வாரம் 19/7/2024 வெள்ளிக்கிழமை மதியம் 12:25 மணியளவில் வழக்கறிஞர்கள் என்று கூறி கருப்பு பேண்ட் வெள்ளை ஷர்ட் அணிந்து அங்கு இருக்கும் நிர்வாகத்தையும் நிர்வாக மேலாளரையும் மிரட்டல் விடுத்து பணம் பறிக்கும் நோக்கத்தோடு நிர்வாக இயக்குநர்களையும் போனில் தகாத வார்த்தைகளால் திட்டிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் KRM 99 அபார்ட்மெண்டில் குடியிருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் பெரும் பீதி அடைந்து உள்ளனர். இதனால் அச்சமடைந்து அதிர்ச்சியில் உறைந்து போன அங்கிருந்த குடியிருப்பு வாசிகள் 100க்கு போன் செய்து நடந்த விவரத்தை எடுத்து சொல்ல காவல்துறை உடனே விரைந்து வந்து பேச்சுவார்த்தை நடத்தும் போதே அந்த சந்தேகத்திற்குரிய நபர்கள் அனைவரும் அங்கிருந்து கிளம்பி செல்ல ஆரம்பித்து விட்டார்கள். பின்பு அந்த பில்டிங்கை சார்ந்த மேலாளர் அருகில் இருக்கக்கூடிய மாதவரம் காவல் நிலையத்தில் தக்க ஆதாரங்களுடன் புகார் அளித்துள்ளார். புகார் அளித்ததற்கான CSR மெசேஜும் காவல்துறை அவருக்கு அனுப்பியுள்ளது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த ரவுடி போன்று இருப்பவர்கள் உள்ளே நுழைந்து ரகளையில் ஈடுபட்டதற்கான CCTV video ஆதாரமும் தற்போது வெளியாகியுள்ளது. முதல் வீடியோவில் அவர்கள் உள்ளே நுழைந்ததும், இரண்டாவது வீடியோவில் அங்கு இருக்கக்கூடிய மேலாளரை மிரட்டியதும், மூன்றாவது வீடியோவில் போலீஸ் பேச்சுவார்த்தை நடத்தியதையும் அங்கிருந்து அவர்கள் கிளம்பி சென்றதும் இடம்பெற்றுள்ளது. இந்த வழக்கில் காவல்துறை நடவடிக்கை எடுப்பதற்கு முன்னால் சட்டத்தை காக்கின்ற வக்கீல் பெயரை பயன்படுத்தி பொது வெளியில் இதுபோன்ற வழிப்பறியில் ஈடுபட்டதாலும் பொதுமக்களுடைய மற்றும் அந்த குடியிருப்பு வாசிகளுக்கு பெரும் மன உளைச்சலையும் பயத்தையும் ஏற்படுத்தியதாலும் இதன் உண்மைத்தன்மையை ஆராய்ந்து பார் கவுன்சில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையென்றால் இதுபோன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று பொதுமக்களை அச்சுறுத்தும் என்றும், காவல்துறை உங்கள் நண்பன் மற்றும் சட்டம் தன் கடமையை செய்யும் என்ற வார்த்தைகளுக்கு வலிமை சேர்க்கும் விதமாக நடந்த இந்த சம்பவத்திற்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும். காவல்துறை மற்றும் சட்டத்துறையின் மீதும் மித்ரா பத்திரிகை மாத இதழ் பெரும் நம்பிக்கை வைத்திருக்கிறது. ஆசிரியர், MITHRA TIMES மாத இதழ்.